நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஏர்போர்ட் போகணுமில்ல, ஜானு அழைச்சிண்டு வரேன் என்றார் அப்பா ரவி. ஆமாம் ஆமாம், சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஃப்ளைட் வருது, ஆனால் நீங்கள்லாம் வீட்டுக்கு வரத்துக்கு எட்டாயிடும் என்றாள் அம்மா ராதா. ஜானு என்கிற ஜானவி அவர்களுடைய பெரிய பெண்ணரசி. கல்யாணமாகி ஒரு வருடம் ஆகிறது. பூனாவில் உள்ளாள். அவள் கணவன் ஷியாம் ஆஃபீஸ் விஷயமாக நெதர்லாண்ட்ஸ் சென்றுள்ளதால் ஒரு மாதம் அப்பா அம்மா வீட்டிற்கு வந்து தங்கலாம் என்று முடிவு எடுத்திருந்தாள் ஜானவி. ஜானவிக்கு ஒரு தம்பி Bharath, third year computer science படிக்கிறான். அம்மா ராதா ஃப்ரிட்ஜை பார்த்தாள். நேற்று தான் க்ளீன் செய்து பளிச்சென்று இருந்தது. ரெண்டு செட்டு தயிர், கொஞ்சம் தோசை மாவுதான் இருந்தது. வெஜிடபிள் ட்ரேயில் கொஞ்சம் கரிகாய்களும் இருந்தன. ஜானு என்கிற ஜானவி வந்தாயிற்று. வீட்டில் கலகலப்புக்கு கேட்பானேன்? அம்மா வீட்டுக்கு போய் நிறைய சாப்பிட்டு குண்டாகி வந்துட போறபார் என்று கிண்டல் அடித்திருந்தான் ஷியாம். அம்மா, புதுசு புதுசாக இந்த ஐட்டம் பண்ணட்டுமா? இதை பாரேன், புது டிஷ்ஷுமா இது, இதுக்கு இன்னைக்கு பண்ணுறேன் பார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஏதோ செய்து கொண்டே இருந்தாள் ஜானவி. அம்மா நீ உக்கார் உக்காரு, நான் பண்ணுறேன் பண்ணுறேன் என்று சொல்லிய வண்ணம் எக்கச்சக்கமாக ஏதேதோ சில புது ஐட்டங்களை செய்தாள் ஜானவி. முதல் ரெண்டு வாரங்களுக்கு ஒன்றும் சொல்லாமலே இருந்தாள் அம்மா. பாத்திரங்கள் தேய்ப்பதற்கு ஒவ்வொரு வேளையும் எக்கச்சக்கமாகவே விழுந்தது. ஜான்வி, கொஞ்சம் சுவாமி ரூமில் கோலம் போட்டு விளக்கேத்துமா என்றாள் அம்மா. தினம் என்னம்மா புதுசு புதுசாக கோலம் போடணுமா என்ன? வேலையை ஈஸியாக பண்ணிக்கோயம்மா, ஏன் உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்கிறது? ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிடு போரும், சுவாமி ஒன்றும் கோச்சிக்கவே மாட்டார் என்றாள் ஜானவி. ரொம்ப நன்னா இருக்குடி நீ சொல்கிறது. சுவாமி பாவம், எது நம்ம செஞ்சாலும் ஏன்னே கேட்கறதில்ல, அதான் நம்மளாம் இவ்வளோ ஆடுறோம் என்றாள் அம்மா. என்ன ஜானு, எப்போ பாரு செல்ஃபோனும் கையுமா என்றாள் அம்மா. அப்பாவும் பெண்ணுமாக ஏதோ செல்ஃபோனில் வந்த மெசேஜ் பற்றி கேலி செய்து கொண்டிருந்தார்கள். பா, இந்த மெசேஜை பாரேன். அம்மா நீயும் வாயம்மா, எப்போ பாரு பாத்திரம் தேய்க்க போயிடுறியே, இங்கே வந்து உக்காரேன், ஒரு மாதம் ஜாலியாக தான் இருக்கலாமே என்றாள் ஜானவி. ஜாலிக்கு என்னடி குறைச்சல்?
ரொம்ப பாத்திரம் போட்டோன்னா நாளைக்கு வேலை செய்கிற அந்த அம்மா வந்து என்னம்மா இவ்வளோ பாத்திரம் போடுறீங்கன்னு கேட்பா. கொஞ்சம் தேய்ச்சிட்டு வரேன் இரு என்றாள் அம்மா. இருக்கட்டும்மா, அவ வந்து நாளைக்கு தேய்ப்பாம்மா, நீ வாம்மா என்று கைப்பிடிச்சு அழைத்து வந்தாள் அம்மாவை ஜானவி. ஜானு, அந்த ஃப்ரிட்ஜில் குட்டி குட்டியாக நிறைய கப்பு இருக்கேப்பா, ஏதோ புது டிஷ் பண்ண போகிறேன்னு எல்லா வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கியே, அதெல்லாம் கொஞ்சம் சாயங்காலத்துக்குள்ளே முடிச்சுடேன் என்றாள் அம்மா. போம்மா, கார்த்தால பண்ணதே திரும்பவும் சாயங்காலமா? பூனால அங்கெல்லாம் நாங்கள் காலம்பரை பண்ணதை சாயங்காலம் சாப்பிடவே மாட்டோம், எப்போவுமே புதுசு புதுசாக தான்மா பண்ணுவோம் என்றாள் பெண். இது ஒன்றும் பழசு இல்லையே, இன்னைக்கு காலம்பரை பண்ணது தானே. ஈவினிங் டின்னருக்கு எல்லாரும் தொட்டுண்டு சாப்பிட்டுள்ளாமே, அதை தீத்துள்ளாமேன்னு சொல்கிறேன் என்றாள் அம்மா. இல்லைம்மா, பரத் காலேஜ்லேருந்து இன்றைக்கி சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கான், புதுசாக அவனுக்கு ஏதோ ஒரு டிஷ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன் என்றாள் ஜானவி. நான் எது சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிற போ. காலம்பரை பண்ணதை நைட்டு சாப்பிட மாட்டேங்கிற. பூஜை ரூமில் சுவாமிக்கு புதுசாக கோலம் போடுங்கிறேன், ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுடுங்கிற. ஆமாம், வருஷம் ஃபுல்லாக ஒரே கோலம்தான் பெருமாளுக்கு. நமக்கெல்லாம் பார் புதுசு புதுசாக எல்லாம் பண்ணிக்கிறோம், எப்பவும் சுவாமிக்கு ஒரே கோலமா? நீ இன்னும் அப்படியே தாண்டி இருக்க என்றாள் அம்மா பெண்ணை பார்த்து. ஆமாம், பூனால சாப்பாடு காய் அதெல்லாம் மீந்ததுன்னா என்ன பண்ணுவீங்கோ என்றாள் அம்மா. அதான் கேசவ்ஜி இருக்காரே, அதாம்மா சமையல் பண்ணுற குக்கு, அவர் சாப்பிட்டுடுவார் தெரியல நினைக்கிறேன். ஆனால் வீட்டுக்கு எடுத்துன்னு போவாரா என்ன அவ்வளவா பார்த்ததில்ல தெரியல என்றாள் ஜானவி. ரொம்ப அழகாக இருக்குடி நீ சொல்கிறது. ஒரு குடும்பம் கொடுத்தனோன்னா வீட்டில் என்ன இருக்குது இல்லை தெரிய வேண்டாமா? யாரோ ஏதோ பண்ணுறா நமக்கு என்ன அப்படின்னா இருப்ப? என்னவோ போ, ஒன்றும் சரியாக படலை எனக்கு. இந்த வீட்டில் வளர்ந்த பொண்ணு தானே நீ என்று சற்று கோபப்பட்டாள் அம்மா. ஆமாம்மா, எப்பவும் உனக்கு என்னை திட்டிகிட்டே இருக்கணும். அப்பா பாரு ஒன்றும் சொல்கிறதே இல்லை. நீ அதாம்மா எதையும் நீ என்ஜாய் பண்ணவும் மாட்ட, என்ஜாய் பண்ணுறவாளையும் விட மாட்டம்மா நீ, அதுதாம்மா போம்மா என்றாள் பெண் ஜானவி. சரி, இப்போ என்ன பண்ணணுங்கிற? சரி அதெல்லாம் விடுமா, நீங்கள் வாயேன், இங்கே ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்திருக்கு பாரு, வெரி இன்ட்ரெஸ்டிங், இங்கே வாயேன் நான் படித்து காட்டுறேன், இங்கே வா. என்ன தெரியுது வாட்ஸ்அப் மெசேஜு என்றாள் அம்மா. இங்கே வாயேன், இங்கே உட்காரு, நான் படித்து காட்டுறேன் பார். I immersed myself in the sacred Sangam and asked the Triveni waters, did you collect my sins?
The river replied, yes. I asked, what will you do with them? என்னது என்னது கேட்குறாளாம் யார்? இல்லைம்மா, அதாவது ஐ இதில் சொல்கிறான், நான் சொல்கிறேன் பாரு. ஒருத்தன் போய் தன்னோட பாவத்தெல்லாம் கரைக்கிறதுக்காக திரிவேணி சங்கமத்தில் போய் குளிச்சானாம். சரி, என்ன பண்ணானோ அவன்? அதான் சொல்கிறேன் கேளு. அவன் போய் தன் பாவத்தெல்லாம் கரைக்கிறதுக்காக திரிவேணி சங்கமத்தில் போய் குளிக்கிறான். குளித்து முடித்தோடனே அவன் கேட்டானான், சரி என்னோடய பாவத்தெல்லாம் நீ கலெக்ட் பண்ணிட்டியே, என்ன பண்ணுவ அப்படின்னு அந்த ஆள் கேட்குறான். அதுக்கு அந்த திரிவேணி வாட்டர் சொல்லித்தான், நான் என்ன பண்ணுவேன், அது எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் அப்படியே கடலில் கொடுத்துருவேன் அப்படின்னு தான். ஓ, கடலில் கொடுத்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கடல்கிட்ட போய் நேராக கேட்குறான் அவன், என்னோடய பாவம் எல்லாத்தையும் நீ கலெக்ட் பண்ணி வச்சுட்டியே, நீ என்ன பண்ணுவ கடலே அப்படின்னு. அதுக்கு அது சொல்லித்தான், நான் என்ன பண்ணுவேன், நான் எல்லாத்தையும் அப்படியே மேகத்துக்கிட்ட கொடுத்துடுவேன் அப்படின்னு தான். உடனே மேகத்துக்கிட்ட போய் கேட்குறான் அவன், சரி என்னோடய பாவம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுண்டியே, நீ என்ன பண்ணுவ மேகமேன்னு. அது சொல்லித்தான், நான் என்ன பைத்தியமான உன்னோட பாவம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிறதுக்கு, நான் எல்லாத்தையும் அப்படியே மழையாக பொழிஞ்சுடுவேன் அப்படின்ட்டான். ஓ, மழையாக பொழிஞ்சுடுவியா, யார் மேலே அப்படின்னு கேட்குறான் அவன். யார் மேலேயா, எல்லாம் உன் மேலே தான் அப்படின்னு தான் பாரு அந்த மேகம். இந்த வாட்ஸ்அப் மெசேஜ்மா இதோட பதினஞ்சு தரமோ இருபது தரமோ வந்துருத்து எனக்கு என்றாள் ஜான்வி. கரெக்டு தானேடி, ரொம்ப கரெக்டாக தானே சொல்கிறது, நன்னா இருக்கே இந்த மெசேஜு. பாரேன், அவாவா கர்மா எங்கே போனாலும் அவாவா கிட்டே தானே வந்து சேரும், கர்மா கிட்டேருந்து தப்பவே முடியாதுடி, அதை தான் சொல்கிறது, நன்னா இருக்கே என்றாள் அம்மா. எது எப்படியோ ஜான்வி, அவாவா பண்ணுறது அவாவா கிட்ட தான் வந்து சேரும், அது என்னமோ உண்மைதான், கர்மா கிட்டேருந்து யாராலையும் தப்ப முடியாது என்றாள் அம்மா. நீ வேறம்மா திருப்பி கர்மா அது இதுன்னு என்றாள் ஜான்வி. சரி, அந்த குட்டி கப்பு அதுக்கே திருப்பி திருப்பி வரோம் பாரு, அதில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லேன், சாமானை வேஸ்ட் பண்ணி தூக்கி கொட்டுறது ரொம்ப ரொம்ப பாவண்டி, எல்லாத்தையும் இன்றைக்கி நைட்டே எல்லோரும் சாப்பிட்டு தீர்த்துடலாங்கிறேன் என்றாள் அம்மா. அம்மா நான் திருப்பி திருப்பி உனக்கு சொல்கிறேன், புது டிஷ்ஷு பண்ணித்தரேன் பரத்துக்குன்னு சொல்லியிருக்கேம்மா. இன்றைக்கி ஒன்று பண்ணேம்மா, வேலை செய்ய வராளே அம்மா தனம்மா, அவங்க வருவாங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்துடலாமே என்றாள் பெண். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அப்புறம் சனிக்கிழமை, அம்மாவாசை அது இதுன்னு வருதுடி, பழசெல்லாம் வச்சு வச்சுட்டு சாப்பிட்டு இதெல்லாம் வழக்கமே இல்லை எங்களுக்கு ஜான்வி என்றாள் அம்மா. அதான் சொல்கிறேன், காலம்பரத்து பழசே வேணாங்கிறேன் நான், புதுசாக பண்ணலாமேன்னு சொல்கிறேன் என்றாள் பெண். ஐயோ, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு புரியலம்மா எனக்கு என்று பேசாமல் இருந்தாள் அம்மா. ஃபோன் மணி அடித்தது. யார் என்று பார்த்தாள் அம்மா. வேலை செய்யும் தனம்மாள்தான்.
ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா. அம்மா ரொம்ப ஜுரம் அடிக்குதுமா, டாக்டர் ஊசி போட்டிருக்காரு, ரெண்டு மூணு நாள் கழிச்சு தாம்மா வேலைக்கு வருவேன், கொஞ்சம் சாரி பண்ணிக்கோங்கம்மா என்றாள் தனம்மா. யாரும்மா ஃபோனில் என்று கேட்டாள் ஜான்வி. அவ தொண்டை இங்கே கேட்குறதே, என்ன வரமாட்டாளாம்மா என்றாள் ஜான்வி. ஆமாம், தனம்மா தான், ரெண்டு மூணு நாள் வரமாட்டாளாம், ஜுரமா என்றாள் அம்மா. ஓ அப்படியா என்று இழுத்தாள் பெண். நான் தான் சொன்னேனே, அப்பப்பவே பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுடலான்னுட்டு உன் பேச்சை கேட்டுன்னு போட்டு வச்சேன் பார், எல்லாம் சேர்ந்து கொடுத்து பார், எவ்வளோ சாமான் பாரு ஜான்வி. தான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவா, கரெக்டு தான். எந்த வேலையும் இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து வச்சுக்க கூடாது. உனக்கு எது சொன்னாலும் புரியல, உன் பேச்சை கேட்டுன்னு நானும் வந்தேன் பார் என்று அங்கலாய்த்து கொண்டாள் அம்மா. சமையல் அறைக்குள் சென்று பாத்திரம் தேய்க்க ஆரம்பித்தாள் அம்மா. ஜான்விக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. அம்மா, அந்த குட்டி குட்டி கப்பில் இருக்கே அதெல்லாம் நான் நம்ம பில்டிங் செக்யூரிட்டி கிட்ட போய் கொடுத்துட்டு வரேன், குடு, பாவம் அவளாவது சாப்பிடட்டும் என்று சொல்லி அந்த தனித்தனி கப்புகளில் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போனாள். இந்தாங்க சார், நல்ல நல்ல வெஜிடபிள்ஸ் காயெல்லாம் இருக்குது இந்த டப்பாவில், இதை எடுத்துக்கிறீங்களா என்றாள் ஜான்வி செக்யூரிட்டி கார்டிடம். ஆ ரொம்ப தேங்க்ஸுங்கம்மா. இல்லை இப்போ தான் பாருங்கம்மா, எல்லோரும் சாப்பிட்டுட்டோம், சாப்பிட்டுட்டு இப்போ தாம்மா தட்டு கழுவி வைக்கிறோம், தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா, யாருக்காவது கொடுத்துருங்கம்மா என்றார் செக்யூரிட்டி. சட்டென்று முகம் தொங்கியது ஜானவிக்கு. தெருவில் சற்று தூரம் நடந்து யாராவது பிச்சைக்காரர்கள் தெரிகிறார்களா என்று பார்த்தாள். ஒருத்தரும் வரவில்லை. பாவமாக ஒருவர் தள்ளாடி நடந்து வந்து கொண்டிருந்தார். அவரை கண்டதும், ஐயா, இந்த டப்பாவில் நிறைய கறிகாய்கள் எல்லாம் இருக்குது சாப்பிட்றதுக்கு, இதை எடுத்துக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா என்றாள் ஜானவி. அவர் உடனே, என்னம்மா என்னை பார்த்தா என்ன பழையது சாப்பிட்ற பிச்சைக்காரன் மாதிரி இருக்கா உங்களுக்கு, எடுத்துகிட்டு போங்கம்மா அந்த பக்கம் என்று கோபத்துடன் கத்தினார். வெல வெலத்து போய்விட்டது ஜானவிக்கு. திரும்பவும் வீடு வந்து அம்மாவிடம் நடந்த அனைத்தையும் சொன்னாள். அம்மா அவளை ஏற இறங்க பார்த்தாள். ஒன்றும் சொல்லவில்லை. அம்மா, மூணு மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்குமா எனக்கு என்று சொல்லி தன் ரூமுக்குள் ஓடினாள் ஜானவி. மட மடவென்று சமையல் அறைக்குள் வந்து எல்லா வேலைகளையும் பார்த்தாள் ராதா அம்மா. ஃப்ரிட்ஜில் இருந்ததை ஓரளவு சரி செய்ய பார்த்தாள்.
அதன் பிறகு ஊற வைத்திருந்த அரிசியையும் பருப்புகளையும் மிக்சியில் இட்டு அடை மாவு அரைத்து வைத்தாள். அன்று மாலை தெரிந்தவர் வீட்டு கல்யாணம் ஒன்றை விசாரிக்கச் செல்ல வேண்டும். அதற்காக பெண்ணிடம் சொல்லிவிட்டு ட்ரெஸ் பண்ணிக்கொண்டு ஒரு ஆட்டோவில் ஏறி சென்றாள் அம்மா. வீட்டில் ஆஃபீஸ் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போதே ஜான்வியின் ஃப்ரெண்ட் நந்திதா ஃபோன் செய்தாள். ஆஃபீஸ் ஹவர்ஸுக்கு பிறகு மீட் பண்ணலாமே என்று சொல்லி நந்திதாவை வீட்டுக்கு வரவழைத்திருந்தாள் ஜான்வி. மாலை காலேஜிலிருந்து திரும்பிய பரத் வீட்டுக்குள் நுழைந்ததும், அக்கா இன்னைக்கு கிரிக்கெட் ப்ராக்டிஸ் இருக்கு என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டான். அங்கே வந்த நந்திதாவுக்கு சாப்பிடுவதற்கு என்ன கொடுப்பது என்று தெரியவில்லை ஜானவிக்கு. முதலில் பிஸ்கெட்டும் ஆரஞ்சு ஜூஸும் கொடுத்தாள். ஏய் ஜான்வி, அம்மாட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், இன்னைக்கு ஜான்வி வீட்லேயே டின்னர் முடிச்சுன்னு வந்துடுவேன்னு என்று சொல்லி சிரித்தாள் நந்திதா. ஓ, அதுக்கென்ன நந்திதா, இங்கேயே சாப்பிடலாமே என்று சொல்லிவிட்டு, ஐயோ அம்மா இப்போ இல்லையே, இங்கே எப்போ வருவாளோ தெரியலையே, அம்மா இருந்தால் சமாளிச்சுடுவாளே, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே என்று மண்டையை குழப்பிய வண்ணம் ஃப்ரிட்ஜில் ஏதாவது வச்சிருக்காளா என்று பார்த்தாள் ஜானவி. கேஸ் அடுப்பிற்கு பக்கத்திலேயே அரைத்து வைத்த அடை மாவு இருப்பதை பார்த்தாள். ஆஹா, சுட சுட அடையை வார்த்து கொடுத்து விடலாம், ஆனால் தொட்டுக்கொள்வதற்கு என்ன பண்ணுவது என்று எண்ணியபடியே ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாள். ஃப்ரிட்ஜில் தயிருக்கு பக்கத்தில் வெள்ளையாக ஏதோ ஒன்று தெரிந்தது. அதை திறந்து பார்த்தால் ஒரே ஆச்சரியம் ஜானவிக்கு. மணக்க மணக்க அவியல். ஆஹா, அம்மான்னா அம்மா தான், பாவம் எல்லாத்தையும் பண்ணிட்டு தானே வெளில போயிருக்கா. அம்மா thank you so மச்மா, வெரி குட்மா, அடை அவியல் கிளாஸாக இருக்கும், அவ்வளோதான், ஒன்றும் கவலையே இல்லை என்று சொல்லி ஃப்ரிட்ஜை திறந்தாள். அவியலை எடுத்து வெளியே வைத்தாள். ஆனால் அவியல் அளவில் மிகவும் குறைவாக இருப்பது போல் தோன்றியது ஜானவிக்கு. அதற்குள் அவளுடைய ஃப்ரெண்டு நந்திதா, ஜானவி எனக்கு அவியல் அவ்வளவா பிடிக்காது என்றாள். ஓ அப்படியா, பரவாயில்ல, அதனால் என்ன, வெல்லமும் நெய்யும் போட்டுக்கோயேன், இதோ தயிரும் கொஞ்சம் கொடுக்கிறேன் என்று சொல்லி அடையை சுட சுட வார்த்துவிட்டு வெல்லமும் நெய்யும் தயிரும் தட்டிலிட்டாள் ஜானவி. அப்பாடா, நமக்கு போதும் இந்த அவியல் என்று நினைத்து கொண்டு அவியலை காலி செய்தாள். அடையும் அவியலும் படு சூப்பராக இருந்தது.
கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்துவிட்டு நந்திதா சென்று விட்டாள். அம்மாவும் அப்பாவும் இரவு ஒரு எட்டு மணி சுமாருக்கு வீட்டிற்குள் நுழைந்தார்கள். ஓ அப்பா, நீ ஆஃபீஸ்லேருந்து நேராக அம்மா கூட ஜாயின் பண்ணிண்டியா என்றாள் ஜான்வி. ஆமாம்மா, அவாத்துக்கு போய் கல்யாணம் விசாரிச்சுட்டு வரோம். அண்ணா பசிக்கிறது, அவங்க வீட்டில் ஏதோ பக்ஷணம் எல்லாம் தான் கொடுத்தா, அதெல்லாம் போரல என்றார் அப்பா. இதோ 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 அடை அவியல் ரெடி, ரெண்டு நிமிஷத்தில் சாப்பிட்டுடலாம் என்றாள் அம்மா. அம்மா, என்னோடய ஃப்ரெண்டு நந்திதா வந்திருந்தா அடை வாத்து கொடுத்தேன். நல்ல வேளை நீ சூப்பராக தொட்டுக்கிறதுக்கு அவியல் பண்ணி வச்சுருந்தியே, அதை எடுத்து காலி பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துட்டேன், நானே ஃபுல் அவியலையும் காலி பண்ணியாச்சு என்றாள் பொண்ணு. அப்படியா, அந்த அவியல் எங்கேருந்து வந்தது தெரியுமா? எல்லாம் நீ கப்பு கப்பாக வச்சுருந்தியே, குட்டி குட்டியா, சின்ன சின்ன கப்பில் அத்தனை காயும் எல்லா காயும் ஒன்றா போட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் பச்சை மிளகா சீராலாம் வச்சு அரைச்சி ஒரு அவியலாக பண்ணியிருந்தேன். சரி, அடைக்கு மாவு இருக்கே, அடையும் அவியலுமா இருக்கட்டும்னுட்டு ஆஃபீஸ் மீட்டிங்கில் நீ இருக்கிறச்சே உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு அதை சொல்லாமையே கிளம்பிட்டேன் என்றாள் அம்மா. பாருடி ஜான்வி, கடைசியில் பாரு, நீ வச்சது எல்லாம் உனக்கே வந்துடுத்து. நீ அதெல்லாம் வேணாம் வேணான்னு சொன்ன பற்றியா? ஆனால் அத்தனை காயும் குட்டி குட்டியாக கப்பில் வச்சுருந்தியா, எல்லாம் உனக்கே வந்துடுத்து பார் அவியல் ரூபத்தில் என்று சொல்லி சிரித்தாள் அம்மா. ஆமாம்மா, கார்த்தால படித்தோமே ஒரு வாட்ஸ்அப் நியூஸு, அது எங்கேயோ ஒர்க் பண்ணுற மாதிரி இல்லை என்று சொல்லி விழுந்து விழுந்து சிரித்தாள் ஜான்வி. ஆமாம், அவாவா கர்மா யாரையும் விடாது, எல்லாம் அவாவா கிட்டேயே திருப்பி வந்துடும் என்று கிண்டலடித்தான் தம்பி பரத். ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமாக பண்ண வேண்டாம்டா கண்ணா. ஏன்னா புதுசாகவும் பண்ணலாம், பழசையும் சாப்பிட வேண்டாம். அழகாக பண்ணி பதவீசாக பண்ணி நிறக்க பண்ணி சாப்பிட்லாமே. ஏன்னா இந்த காலம் விலைவாசி பாரு, இந்த விலைவாசி விற்கிற காலத்தில் எந்த சாமானையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது தவிர யாரும் வாங்கிக்கிறவாளும் யாரும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறது? அழகாக பார்த்து பண்ணலாண்டி செல்லம், தப்பாக நினச்சிக்காத கண்ணா என்ன என்று சொல்லி தலையை வருடி கொடுத்தாள் அம்மா ராதா. எக்கச்சக்கச்சக்கச்சக்கமாய் என்று பாட்டு பாடிக்கொண்டே சென்றான் பரத்.